2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் தமது உரிமைகள் இல்லாது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்து பல தொழிற்சங்கங்கள் நாளைய தினம் அடையாள பணிப்புறக்கணிப்பை முன்னெடுக்க தீர்மானித்துள்ளன.
වැටුප් වැඩිවීමක් ප්‍රකාශයට පත් අප්‍රේල් මාසයේ අතට ගන්න වැටුප එහෙම නැත්නම් ටේක් හෝම් සැලරි එක අඩු තත්ත්වයකට පත් වෙලා තියෙනවා.
சம்பள அதிகரிப்பை அறிவித்து ஏப்ரல் மாதம் கைக்கு வரவுள்ள சம்பளம் குறைக்கப்பட்டுள்ளது. மறுபக்கம் மேலதிக கொடுப்பனவு நீக்கப்பட்டுள்ளது.
ඒ වගේම අනිත් පැත්තෙන් අතිකාල දීමනා කප්පාදු කරලා තියෙනවා.
அரச விடுமுறை தின கொடுப்பனவு நீக்கப்பட்டுள்ளது. பதவி உயர்வும் இல்லாது செய்யப்பட்டுள்ளது.
රජයේ නිවාඩු දින දීමනා කප්පාදු කරලා තියෙනවා.
இன்றைய தினம் எங்களுடன் கலந்துரையாடி இந்த பிரச்சினைக்கு நியாயமான தீர்வை வழங்க சுகாதார அமைச்சருக்கு சந்தர்ப்பம் உள்ளது.
ඒ වගේම උසස් වීම් කප්පාදු කරලා තියෙනවා. ඉතින් අද දවසත් ඉඩ තියෙනවා සෞඛ්‍ය ඇමතිවරයාට අපිත් එක්ක කතා කරලා මේ ප්‍රශ්නයට සාධාරණ විසඳුමක් දෙන්න.
இதேவேளை இடைநிலை வைத்திய சேவை ஒன்றிணைந்த முன்னணி, சுகாதார தொழில்துறையாளர்கள் சங்கம் உள்ளிட்ட பல சங்கங்கள் நாளைய தினம் பணிப்புறக்கணிப்பை முன்னெடுக்கவுள்ளன. இந்த குழு மற்றும் சுகாதார அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ ஆகியோருக்கு இடையில் நேற்று மதியம் சுகாதார அமைச்சில் பேச்சுவார்த்தை ஒன்று இடம்பெற்றது.
සෞඛ්‍ය අමාත්‍යවරයා මේ සම්බන්ධව ප්‍රකාශ කරේ එළඹෙන 21 වෙනිදා අතිගරු ජනාධිපතිතුමන් විසින් අතිකාල රේට් අගය හා නිවාඩු දින වැටුප සම්බන්ධව විශේෂ ප්‍රකාශයක් කිරීමට නියමිතයි කියලා.
எதிர்வரும் 21ஆம் தேதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேலதிக கொடுப்பனவு மற்றும் விடுமுறை நாள் கொடுப்பனவு தொடர்பில் விசேட அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளதாக அமைச்சர் எமக்கு தெரிவித்தார்.
කෙසේ වෙතත් අපිට ඒ ප්‍රකාශයේ අන්තර්ගතය පිළිබඳ යම් අදහසක් මේ වනතුරු නැහැ.
ஆனால் அதன் உள்ளடக்கம் தொடர்பில் எமக்கு எந்த அறிவிப்பும் இல்லை. எனவே இந்த தகவலால் நாம் திருப்தி அடைய போவதில்லை.
ඒ නිසා අපි මේ සම්බන්ධව මේ ප්‍රකාශය කිරීම කියන කාරණයෙන්ම සෑහීමකට පත් වෙන්න සූදානම් නැහැ වෘත්තීය සංගම් විදියට.
நாளைய தினம் காலை பணிப்புறக்கணிப்பை முன்னெடுப்பது எமது தீர்மானமாக உள்ளது. ஆனால் நிதி அமைச்சுடன் பேச்சுவார்த்தை ஒன்றுக்கு திட்டமிட்டமை தொடர்பில் நாம் எதிர்பார்ப்புடன் இருக்கின்றோம்.
මේ වනතුරු අපේ තීරණය වෘත්තීය සැලසුම් කිරීම ගැන අපි යම් තරමක් අපේක්ෂාවෙන් ඉන්නවා.
දැන් ප්‍රශ්න වලින් මම දැන් ඔබතුමාලා කිව්වේ ඇමතිතුමා සාකච්ඡාවක් දුන්නොත් අපි දැන් ප්‍රශ්නේ විසඳ ගන්නවා කියලා, මේක නවත්ත ගන්න පුළුවන් කියලා. දැන් අද සාකච්ඡාවක් දුන්නේ ඇමතිතුමා.
මේ වර්ජනය කරන්නේ ආණ්ඩුවට රිද්දන්න හරි ආණ්ඩුව පෙරලන්න හරි නෙවෙයි.
இந்த பணிப்புறக்கணிப்பு அரசாங்கத்தை அசௌகரியப்படுத்தவோ கவிழ்ப்பதற்கோ அல்ல.
අපිට ඇත්ත ප්‍රශ්නයක් තියෙනවා.
எமக்கு உண்மையான பிரச்சினை உள்ளது.
මේ අපේ ඇත්ත ප්‍රශ්නය පාර්ලිමේන්තුවේදීවත් කොහෙදවත් මේ වෙනකන් ඇමතිවරයා කතා කරේ නෑ.
இந்த பிரச்சினை குறித்து அமைச்சர் எங்கும் கதைக்கவில்லை. பேச்சுவார்த்தை மேசையில் இவ்விடயத்தை அமைச்சர் ஏற்றுக்கொள்கின்றார்.
නමුත් ඇමතිවරයා සාකච්ඡා මේසෙදී මේ පිළිබඳව පිළිගන්නවා, කතා කරනවා.
21ஆம் தேதி ஜனாதிபதி விசேட அறிவிப்பொன்றை வெளியிடுவார் என்ற விடயத்தை இதற்கான பதிலாக எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது.
21 වෙනිදා ජනාධිපතිවරයා ප්‍රකාශයක් කිරීමට නියමිතයි කියන කාරණාව අපිට මේකට අදාළ උත්තරයක් විදිහට බාර ගන්න බෑ.
இது நிதி அமைச்சு, முகாமைத்துவ சேவை திணைக்களம், ஜனாதிபதி வரவு செலவு திட்டம் தொடர்பில் தீர்மானிக்கும் அதிகாரிகளுடன் தான் பேச்சுவார்த்தை நடாத்த வேண்டும்.
මේ සාකච්ඡාව කරන්න ඕනේ ඇත්තටම මේක මුදල් අමාත්‍යාංශය, කළමනාකරණ සේවා දෙපාර්තමේන්තුව සහ ජනාධිපතිවරයාගේ මුදල් පිළිබඳව අයවැය පිළිබඳව තීරණ ගන්න නිලධාරීන්.
சுகாதார அமைச்சரினால் இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண முடியாது என்பது எமக்கு தெரியும். எமக்கு அவசரமில்லை. இது குறித்து தீர்மானம் எடுக்கக்கூடியவர்களுடன் பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு செய்வதே அமைச்சரின் பொறுப்பாகும்.
මේක සෞඛ්‍ය ඇමතිවරයාට විතරක් තනියෙන් ගන්න පුළුවන්. මේ තීරණය ගන්න පුළුවන් අයත් එක්ක අපිට සාකච්ඡාවක් දෙන්න කියන එක තමයි අපි ඉල්ලුවේ. ඒකට තමයි එතුමා 5 වෙනකන් කාලය ඉල්ලුවේ.
இப்பேச்சுவார்த்தையின் பின்னர் நிதியமைச்சின் அதிகாரிகளுடன் மாலை 5 மணி அளவில் சந்திப்பொன்றுக்கு ஏற்பாடு செய்யவும் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ இணக்கம் தெரிவித்திருந்தார். அதற்கமைவாகவே குறித்த தொழிற்சங்க நடவடிக்கை தற்காலிகமாக கைவிடப்பட்டது.
මේ සාකච්ඡාව 15 වෙනිදාට කලින් ලබා දෙන්න එකඟ වුණේ.
இந்த பேச்சுவார்த்தையை 15ஆம் தேதிக்கு முன்னர் முன்னெடுக்க இணக்கம் வெளியிடப்பட்டது.
දවස් දෙක තුනක් ඇතුළත ලබා දෙන්න තමයි ඇමතිවරයා එකඟ වුණේ.
15ஆம் தேதிக்கு முன்னர் பேச்சுவார்த்தைக்கான வாய்ப்பு வழங்கப்படாவிட்டால் 17ஆம் தேதியின் பின்னர் நாம் பணிப்புறக்கணிப்புக்கு செல்வோம்.
එතුමාගේ හැකියාව සහ රජයේ තියෙන මේ වෙලාවේ තියෙන කාලසටහනත් එක්ක අපි එකඟතාවයකට පත් වුණා. 15 වෙනිදාට පෙර මේක ලබා දුන්නේ නැත්නම් 17 වෙනිදා ඉඳන් අපි වර්ජන ක්‍රියාමාර්ගවලට අවතීර්ණ වෙනවා.
இதேவேளை அரச சேவை ஐக்கிய தாதியர் சங்க நிறைவேற்றுக் குழு இன்று கூடியது. அச்சங்கத்தின் உறுப்பினர்கள் மற்றும் சுகாதார அமைச்சருக்கிடையில் நேற்று இடம்பெற்ற பேச்சுவார்த்தையின் தகவல்களை வழங்க சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டது. இதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட அச்சங்கத்தின் தலைவர் சங்கைக்குரிய முருத்தட்டுவே ஆனந்த தேரர் நாளைய தினம் இடம்பெறவுள்ள தொழிற்சங்க நடவடிக்கையில் இணைந்து கொள்ளும் தமது சங்கத்தின் உறுப்பினர்களின் உறுப்புரிமை ரத்து செய்யப்படும் என குறிப்பிட்டார்.
වශයෙන් අපට මේක පැහැදිලි කරගන්න ඕනකම තිබුණ ඇමතිතුමත් එක්ක අපි ඉදිරිපත් කළා ඇමතිතුමාට ඉල්ලීම් පහ.
நாம் அமைச்சருக்கு 5 கோரிக்கைகளை முன்வைத்தோம்.
ඒ අනුව ඇමතිතුමා කිව්වා කිසිම දෙයක් කප්පාදු කරන්න.
இந்த எந்த விடயமும் இல்லாது செய்யப்படவில்லை என அமைச்சர் தெரிவித்தார். இந்த சுகாதாரத்துறைக்குள் பரப்பப்படும் பொய்களுக்கு ஏமாறக்கூடாது.
මේ සෞඛ්‍ය ක්ෂේත්‍රයේ නැත්නම් රෝහල් තුළ පතුරවාගෙන යන බොරු දේවල් වල අපේම හෙද පිරිසක් එකතු වෙලා මේවා විකෘති කරමින් දක්වනවා.
எமது தாதியர் குழுவை சேர்ந்தவர்களே இதனை புனைந்து கதை கூறுகின்றனர். நாம் பல வருடங்கள் போராடி பெற்றுக்கொண்ட உரிமைகள், சிறப்புரிமைகள் என்பவற்றை இல்லாது செய்ய நாம் இடமளிக்க மாட்டோம் என்று நாம் அமைச்சரிடம் கூறினோம்.
ඒ නිසා හෙද සේවාවේ මෙතෙක් වසර ගණනාවක් සටන් කරලා ලබාගත් කිසිම අයිතිවාසිකමක් කිසිම වරප්‍රසාදයක් අපි කපන්න දෙන්නේ නෑ කියන එක සාකච්ඡාවෙන් ඇමතිතුමාට අපි එක ගැන මට කියන්න අපිට කියන්න බෑ.
சம்பளம் தொடர்பில் எமக்கு கூற முடியாது. சுற்று நிருபம் வெளியானதன் பின்னரே அது தொடர்பில் தீர்மானிக்க முடியும். எமது உறுப்பினர்களுக்கு நாம் கூறுவது, இந்த பொய்களுக்கு ஏமாறாது நோயாளர்களை சரியாக பார்க்கும் எமது கடமையை நீங்கள் செய்ய வேண்டும் என்பதாகும். சிலர் 6ஆம் 7ஆம் திகதிகளில் பணிப்புறக்கணிப்பை மேற்கொள்ளவும் கோஷமிடவும் உள்ளதாக எமக்கு தகவல் கிடைத்துள்ளது.
අයවැය ලේඛනය නිකුත් කරාට පස්සේ චක්‍ර ලේඛන වලින් තමයි දැනගන්න පුළුවන්කම ඇති වෙන්නේ. ඒ නිසා අපි අපේ සමාජිකත්වයෙන් කියනවා මේ බොරු බේගල් වලට රැවටෙන්නේ ඔබේ කාර්යභාරය රෝගියා.
எனவே எமது சங்கத்தின் அனுமதி இல்லாமல் யாராவது உசுப்பேற்றி இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டால் உங்களது உறுப்புரிமை ரத்து செய்யப்படும்.
රාජ්‍ය සේවා එක්සත් සංගමයේ නිකන් කියලා කයිවාරු ගහලා ඉන්න සංගමයක් නෙමෙයි, ක්‍රියාත්මක සංගමයක් කියන එක හොඳට තේරුම් ගන්න.
இதேவேளை அகில இலங்கை தாதியர் அதிகாரிகள் சங்க பிரதான செயலாளர் HMSP Mediwatta இது தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
අපි දැක්කා පහුගිය දූෂිත පාලනයක් තුළ මේ නිලධාරීන්, මේ වෘත්තීය සමිති නායකයින් කොහොමද කටයුතු කළේ කියන එක සම්බන්ධයෙන්.
கடந்த ஊழல் மிகு நிர்வாகத்தில் இந்த அதிகாரிகள், இந்த தொழிற்சங்க தலைவர்கள் எப்படி செயல்பட்டார்கள் என்பது எமக்கு தெரியும். அப்போது அவர்கள் தமது அதிகாரத்தினூடாக தொழிற்சங்க பணிப்பாளர் பதவியை பெற்றுக்கொண்டு அப்பாவி தாதியர்களை ஏமாற்றினார்.
ඔවුන් ඒ මොහොතේ තමන්ගේ බලයෙන් වෘත්තීය සමිති අධ්‍යක්ෂ ජෙනරාල්කම් අරගෙන අහිංසක හෙද නිලධාරීන්ව රැවටීමට ලක් කරා.
தாதியர்களின் பல வருடகால கோரிக்கைகள் இருந்தன. அவை எவற்றுக்கும் பதிலளிக்காமல் அவர்கள் தங்களது நலன்கள் சார்ந்து மாத்திரமே செயல்பட்டனர்.
හෙද සේවාවේ වසර ගණනාවක් තිස්සේ බලාපොරොත්තු වෙච්ච ඉල්ලීම් ගණනාවක් පොරොන්දු වෙච්ච ඉල්ලීම් කිසිවකට පිළිතුරු ලබා නොදී ඔවුන් තම තමන්ගේ වරදාන වරප්‍රසාද, තමන්ගේ වාහන, තමන්ගේ අනිකුත් පණිනඩි එවැනි දේවල් පසුපස හඹා ගිහිල්ලා කටයුතු කළේ.
அப்போது தாதியர்கள் அவர்கள் கண்ணுக்கு படவே இல்லை. ஆனால் இப்போது தாதியர்கள் மீது அவர்களுக்கு கடும் அக்கறை வந்துள்ளது. முதலை கண்ணீர் வடிக்கின்றனர். ஆனால் தற்போதைய மக்கள் மய அரசாங்கம் மக்களுக்கும் தொழில்துறையாளர்களுக்கும் உயர்ந்தபட்ச ஒதுக்கீடுகளை வழங்கியுள்ளது.
ඒ කාලේ හෙද නිලධාරීන්ව මොවුන්ට සහ විවිධ කණ්ඩායම් වෙනුවෙන් අයවැයෙන් දෙන්න පුළුවන් උපරිම සහන ලබා දීලා තියෙනවා.
இணை சுகாதார தொழில்துறையாளர்களின் ஒன்றிணைந்த சபை இன்று ஊடக சந்திப்பை ஏற்பாடு செய்து இவ்வாறு கருத்து வெளியிட்டது.
වෘත්තීය සමිති විදිහට මේ එල්ලන කෑලි වලට වඩා මූලික වැටුප වැඩි කරන්න කියන යෝජනාව අපි ආණ්ඩුවට කරා.
தொழிற்சங்கம் என்ற வகையில் துண்டு துண்டாக வழங்கப்படும் கொடுப்பனவுகளுக்கு பதிலாக அடிப்படை சம்பளத்தை அதிகரிக்குமாறு யோசனையை நாம் அரசாங்கத்திற்கு வழங்கினோம்.
ආණ්ඩුව ඒක පිළි අරගෙන අපේ මූලික වැටුප විශාල ප්‍රමාණයකින් වැඩි කරලා තියෙනවා.
அரசாங்கம் அதனை ஏற்றுக்கொண்டு எமது அடிப்படை சம்பளத்தை பாரிய அளவில் அதிகரித்துள்ளது.
ඒකට සාපේක්ෂව දීමනාත් වැඩි වෙලා තියෙනවා. ඊට පස්සේ අධිකාල දීමනා සහ නිවාඩු දින දීමනා වැඩි වෙලා තියෙනවා.
அதற்கிணைவாக கொடுப்பனவுகளும் அதிகரித்துள்ளன. மேலதிக நேர கொடுப்பனவு மற்றும் விடுமுறை நாள் கொடுப்பனவும் அதிகரித்துள்ளது.
හෙට දිනේදී කරන්න නියමිත මේ වැඩ වර්ජනය සඳහා අපේ වෘත්තිකයන් විදිහට අපි පරිපූර්ණක වෛද්‍ය සේවාවන් විදිහට අපි මේකට සම්බන්ධ වෙන්නේ නැහැ.
எனவே நாளை முன்னெடுக்கப்படவுள்ள தொழிற்சங்க போராட்டத்தில் எமது சபை சார்ந்த எவரும் பங்கேற்கப் போவதில்லை.